திருச்சி திருவெறும்பூரில் உள்ள நறுங்குழல் நாயகி உடனுறை எறும்பீஸ்வரர் ஆலயத்தில் குடமுழுக்கு விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் பெரியசாமி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பெரியசாமி, தற்போது திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் ஆலயத்தில் குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் குழுமியிருக்கிறார்கள். அங்கு என்ன மாதிரியான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக வினோத், எறும்பீஸ்வரர் ஆலயத்தில் இன்று குடமுழுக்கு விழா காலை ஒன்பது மணிக்கு நடைபெற்றது. இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த குடமுழுக்கு விழா வெகு நடைபெற்று வருகிறது. இந்த குடமுழுக்கு விழாவானது மேலே சுவாமிகளுக்கு முன்னூறுக்கு மேற்பட்ட அடிக்கு மேற்பட்ட ஏறி செல்ல வேண்டும். ஆனால் பக்தர்களுக்கு யாரும் அனுமதி கொடுக்காமல் இவர்கள் திமுக காரங்கள் மட்டும் இருநூறு பேர் மட்டும் விஐபி பாஸ் என சொல்லி இரண்டாயிரம் பேருக்கு மேற்பட்ட உள்ளவர்கள் அங்கே கூடியுள்ளதால் பக்தர்கள் மிகவும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. மேலும் அங்கு குடமுழுக்கு விழா முடிந்ததும் புனித நீர் அங்கு உள்ளவர்களுக்கு மட்டும் தெளிக்கப்பட்டது. கீழே சுமார் ஐயாயிரம் பக்தர்கள் மேல், மலைக்கு கீழ் ஐயாயிரம் பக்தர்கள் மேல் இருந்தனர். அவர்களுக்கு எந்தவித பிரசாதமும் உறுதியும் மற்றும் புனித நீரும் தெளிக்கப்படவில்லை. இதனால் சிவனடியார்கள் மற்றும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மிகவும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த குடமுழுக்கானது சுமார் சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தாலும் வெகு விளம்பரத்திற்காக நடத்தப்பட்டது என சிவாச்சாரிய சிவா சிவனடியார்கள் கூறி வருகின்றனர். வினோத்.
திருச்சி திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் ஆலய குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்று வருவது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பெரியசாமி.